வணக்கம் மக்களே. நம்ம தோட்டத்தில் மூணாவது தலைமுறையாக சிவப்பு நீட்ட காராமணி குறைஞ்சது ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை அடிக்கு வரைக்கும் வளருது. ஃபஸ்ட்டு நான் வாங்கின விதை கேரளாலேருந்து ஒரு நண்பர் கொடுத்தாரு. அதை வந்து போட்டு எடுத்து குறைஞ்சது ஒரு முந்நூறு பேருக்கு மேலேயாவது நான் கொடுத்துருப்பேன். அதை அதுலேருந்து எடுத்து வச்சு ரெண்டாவதாக போட்டேன். ரெண்டாவதுலேருந்து வந்த விதையை தான் அடுத்து மூணாவதாக இப்போது நான் போட்டிருக்கேன். இப்போ நல்ல ஒரு அறுவடையாக இருக்குது. காய் நல்ல செழுமையாக இருக்குது. நல்லா ஒரு திரட்சியான காயாக இருக்குது. செடி நல்ல செழுமையாக இருக்குது. எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. ஏன்னா விதை நல்ல விதையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி விதைங்களை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் மாடி தோட்டத்தை போடுங்க. ஒரு தடவை போட்டு எடுத்துட்டிங்கன்னா அதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு விதை வச்சுக்கிட்டு நீங்கள் போடுங்க. அப்படி தான் போட்டேன் பாருங்கள். கீழே அடியில் தண்டு வேர் பக்கத்தில் இருக்க ஒரு தண்டில் கூட பூ வந்து அதில் ஒரு காய் வந்திருக்கு பாருங்கள். இது பார்க்குறக்கெல்லாம் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த மாதிரி கொடுத்து எல்லாருமே போட்டு நல்லா அறுவடை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு இந்த காராமணி விதை வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நான் கட்டாயம் நான் உங்களுக்கு தரேன். நான் இது பெருசாக எதுவுமே பராமரிப்பு இல்லை. வெறும் மாட்டு சாணம் தான். நல்லா காஞ்சு மக்கி போன மாட்டு சாணம் போட்டேன். அதுக்கப்புறம் அந்த மீன் அமிலம் கொஞ்சம் கொடுப்பேன் நான். இந்த காஞ்சு போன இலைங்க தான் செடியை சுற்றி போட்டுருப்பேன். இந்த காஞ்சிருக்க இலையெல்லாம் ஒரு இலை கூட எனக்கு தோட்டத்தோட வெளில போகாது. எல்லாம் போட்டேன். அதில் எடுத்த அறுவடை தான். நல்ல ஒரு அறுவடை. காய் ரொம்ப டேஸ்ட், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சமைச்சா. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஓகே, thank you மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.